ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கிரிக்கெட்னாலே ஒரு ஜென்டில்மேன் கேம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேம் தான் கிரிக்கெட். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த குணம் படைத்தவர்கள் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த வரிசையில் வந்து ஒரு நிகழ்வு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த நிகழ்வை செஞ்சு காட்டினவங்க மகேந்திர சிங் தோனியும் ரோஹித் சர்மாவும் தான். அது என்ன இன்சிடென்ட் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாக்கா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்கு நான் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட்னாக்கா நம்ம வந்து செல்கான் சீரீஸில் வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து முத்தரப்பு போட்டியில் வந்து இடையில தோனி வெளியேறி இருப்பார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி கேப்டன்ஷிப் பண்ணியிருப்பார். இதெல்லாம் முடிஞ்சிட்டு வந்து ஃபைனல் போட்டியை வந்து தோனி தான் கேப்டன்ஷிப் பண்ணி கோப்பையை கைப்பற்றும் போது கோப்பையை வாங்கும்போது விராட் கோலி கையிலேருந்து வாங்குவார். இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் செல்கான் சீரீஸில். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ரீசெண்ட் டைமில் முடிஞ்ச ஏஷியன் கப்பில் மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி வந்து சூப்பராக மாசாக வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோப்பையை வந்து ரோஹித் சர்மா வாங்கியிருப்பார். அப்புறமா வந்து டோனி கொஞ்சம் பேசியிருப்பார் போல இருக்குது. இப்போ இளம் வீரரான கலீல் அகமது கிட்ட கோப்பையை கொடுன்ற மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதை வந்து ஏத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா அதே மாதிரி ஒரு செயலை செஞ்சிருப்பார். இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. இதற்கு காரணம் டோனியா இருந்தாலும் கூட நம்ம அதே மாதிரி ரோஹித் சர்மாவையும் பாராட்டி ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ஏன்னாக்கா அவர் சொன்னாரேன்னு வந்து இவர் செய்யாமல் கூட போயிருக்கலாம். பட் இருந்தாலும் கூட நம்மளுடைய ஒரு சீனியர் பிளேயர் சொல்கிறான்னா அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு செய்கையை செஞ்சு காட்டியிருக்கார் ரோஹித் சர்மா. இதுலேருந்து ஒரு சிறந்த ஒரு குணம் படைத்தவர்கள் என்றதை இதுலேருந்து நம்மளுக்கு காட்டுது இந்த கிரிக்கெட்டில். எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்வை நிகழ்த்திய வந்து மகேந்திர சிங் தோனியும் அதுக்கு உறுதுணையாக இருந்த ரோஹித் சர்மாவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.